தனுசு ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். மேரேஜ் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன் சார், நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு திருமணம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது சார். சில பேர் ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தனக்குரிய மே மேட்ச் பார்த்தீங்கன்னா இது நமக்கு செட் ஆகாது, இது மூஞ்சி கோணலாக இருக்குது, இது அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த திருமணத்தை எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வர்ற திருமணத்தெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், இவங்களுக்கு உரிய வது அந்த மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா வர்றது போல் இவங்களுக்கு வயசாகிடும், முப்பது வயசுக்கு மேலே ஆகிடும். அப்போது எது கிடைச்சாலும் யார் கிடைச்சாலும் பரவாயில்லைங்கிற ஒரு மனநிலைக்கு ஆயிடுவாங்க. அந்த மாதிரி மனநிலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இந்த முதிர்கன்னிகள்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி முதிர் வாலிபர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் திருமணமாகக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான். சார் நான் வந்து இது மாதிரி ஸ்வேதாவை லவ் பண்ணுறேன் சார். சத்தியமாக நடக்காது சார். ஏழாம் வீட்டில் நடக்கக்கூடிய ஸ்வேதாவை லவ் பண்ணுறதா இருந்தால் ஒரு one year waiting sir. Next year தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த வருஷம் வீட்டில் போய் ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காதல் படத்தில் வர்ற மாதிரி ஒரு பெரிய சீன்லாம் உங்களுக்கு நடந்துடும். அதனால் அதெல்லாம் வேணாம், அந்த வீர விளையாட்டே வேணாம். அதில் க கடைசியில் கிளைமேக்ஸில் என்ன நடந்ததுங்கிறத ஒரு நிமிஷம் யோ யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போ வந்து ஏன் அப்படி நடக்கும்னா, குருவுக்கு இந்த லவ் பண்ணுறது பிடிக்கும், இந்த ஆளுக்கு லவ் பண்ணுறது பிடிக்காது, அதனால நம்மளே லவ் பண்ண விட மாட்டேங்கிறான். இந்த கிரகங்கள் பாருங்கள் எவ்வளோ கொடூரமானது பாருங்களேன். இந்த ஆளுக்கு எது எது பிடிக்காதோ அதெல்லாம் நம்மளை செய்ய சொல்கிறான். புரியுதுங்களா? இப்போ மகாத்மா காந்திக்கு அகிம்சை பிடிச்சது, நமக்கெல்லாம் பிடிச்சதானே. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். இங்கே அவன் பிடிச்ச மாதிரி தானே வாழ்கிறாங்க. எங்கன்னா லெனினா காரல் மார்க்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களாம் யாரும் இல்லையா? சவுப் சட்டை யாருமே இல்லையா? அது அவருக்கு பிடிச்சது. இந்த வரவும் இந்த பாணியில் யோசிச்சிங்கன்னா நிறைய யோசிக்கிறேன். என்னெல்லாம் கேட்டால் நிறைய சொல்லுவேன். Rama have one wife, that is Mister Rama's policy, why should we follow? அது மாதிரி. சரி, டாபிக் டைவர்ட் ஆகுது. ஆக அப்போ தனுசு ராசிக்காரர்களே சார், அவர் உண்மை தானே சார். ராமாவோட பாலிசி ஒன்று ஒருத்தனுக்கு ஒரு, அதை ராமாவோட ஃபாதருக்கே அந்த பாலிசி கிடையாது, உண்மையா இல்லையா? So policies will differ sir. இங்கிலாந்தில் ஒரு பாலிசி இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிறது. இந்தியாவில் இது நாகாத்தா, அங்கே சூப் போட்டு குடிக்கிறான். நம்ம ஏதாவது பேட்டன் ரைட்ஸாக வாங்க முடியும்? அதுக்கு பாலிசிஸ் ஆர் டிஃபர். ஸோ அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் வரக்கூடிய குரு மறுமணத்தை உண்டாக்குவார். ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்தது சார், எனக்கு அவருக்கும் செட் ஆகலை, இப்போ அடுத்த மாப்பிள்ளை எனக்கு கிடைப்பாரா? இந்த வருடம் கிடைப்பார், கவலைப்படாதீங்க. ஏற்கனவே இருந்த மாப்பிள்ளையோட உங்களுக்கும் என்ன ச என்ன மேடம் ப்ராப்ளம்? ஆக்சுவலி அந்த ஆறா செட் ஆகலை அப்படிங்கிறது. அந்த ஆறா செட் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஆறா செட் ஆகும். ஸோ அப்போது நிறைய பேருக்கு டைவர்ஸை நான் வந்து என்றைக்குமே ஒத்து போக மாட்டேன். காரணம் என்னென்னா, அனுச உனக்கு நான் சுமை, எனக்கு நீ சுமை என்பது வாழ்க்கை அல்ல. உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை என்பதுதான் வாழ்க்கை. ரொம்ப பெரிய கொடுமைக்காரன், சித்திரவதை பண்ணுறாங்க, சைக்கோ, மெண்டல், இது கூடலாம் வாழ முடியாது அப்படின்னீங்கன்னா ஓகே, டைவர்ஸ் ரெக்கமெண்டபிள். நான் இப்போல்லாம் டைவர்ஸ் ஒரு ஃபேஷனாகி வருவதை நான் மிகவும் இதை கண்டு வருந்துகிறேன். அவ்வகையில் உங்களுக்கு உண்மையிலே மனசார டைவர்ஸ் பண்ணது நியாயம் அப்படின்னு கடவுள் நினச்சாருன்னா இந்த வருடம் அவர்களுக்குரிய சரியான மாப்பிள்ளை, உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிற மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைப்பார். நான்காம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். வீடு, மாடு, மனை, ப்ரமோஷன். மேனேஜர் உங்களை கூப்பிட்டப்பா, உனக்குள்ளே இவ்வளோ திறமையாடா, என்ன ப்ரெசன்டேஷன்ரா, எவ்வளோ அருமையாக பண்ணிட்ட, நீ இவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியாமல் உன்னை போய் நான் இந்த மாதிரிலாம் வந்து சில்லற வேலை வாங்கிட்டேனே, நீ கவலைப்படாத, இன்னையிலேருந்து நீ தான் மேனேஜரு, அது வரைக்கும் கீழே யார் அந்த மே அவனை தூக்கி நாலுலேருந்து நீ டெய்லி காலைல வந்து எனக்கு பேப்பர்லாம் வை, டீலாம் எடுத்து கொடு, அந்த மாதிரி போட்டுருவார். பார்க்க ஜாலியாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருக்கிறது எனக்கு தெரியுமா sir? I am very happy. நானும் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். I am very happy when when my boss take leave. N pass எப்போ லீவ் போடுறாரோ அப்போல்லாம் சார் ரொம்ப நல்லா இருக்கும் சார். பர்ச்சேஸில், ப்ரொடக்ஷனில், கியூசியில், ப்ரொ எல்லா இடத்துலையும் எல்லா பாஸும் லீவ் போட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, எல்லாம் கெட் டுகெதர் போயிடுவாங்க இந்த இயர் ரெண்டுனா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளே என்ன சுமூகமாக அந்த ஆர்டர் பாஸ் ஆகும், ஏய் catch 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 catch, அப்படியே வேலை ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும் சார். மீதி நேரம் ஜாலியாக இருப்போம். இந்த பாசஸோட ஈகோஸ்னால தான் ஃபுல் டே வேலையே நடக்காது. ஆக உங்களுக்கு இந்த பாஸ் எல்லாம் ஒழிஞ்சு போயிடுவாங்க, நல்ல பாஸ் வருவாங்க. எது எதுக்கெல்லாம் வேண்டிக்க வேண்டியிருக்கு பாருங்க. வறுமை ஒழியணும், எதிரி ஒழியணும்னு வேண்டிக்கிறதை தாண்டி என் பாஸ் ஒருத்தக்கிறான், இவன் ஒழிஞ்சு போயிட்டானா அடுத்து நான் தான் பாஸு, அரசியல் மாதிரி ஆகிட்டு வரோம் சார். இந்த ஆள் போயிட்டான்னா அடுத்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு வரோம். ஸோ ரொம்ப ஜ ஹாப்பியாக இருக்க போகிறீங்க இந்த வருடம். பாஸ் உங்களுக்கு ப்ரமோஷன் போடுறாரோ இல்லையோ, பாஸே ஊரை விட்டு போயிடுவார். அதனால் ஜாலியாக இருங்க, அந்த நாளுக்காக காத்துருங்க. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு நூறு மார்க்.